அன்பு வணக்கம் நண்பர்களே. புறநானூற்றில் அடுத்த பாடல் என்னாவது கொல். பாடியவர் பரணர். பாடப்பட்டோர் சோழன் வேட்பரடக்கை பெருவிரற்கிள்ளி சேரமான் குடக்கோ நெடுஞ்சேரலாதன். குறிப்பு: இருவரும் போர்க்களத்தில் வீழ்ந்த போது பாடியது. திணை தும்பை, துறை தொகைநிலை. பாடல்: எனைப்பல் யானையும் அம்பொடு துளங்கி விளைக்கும் வினையின்றிப் படை ஒழிந்தனவே. விறற்புகழ் மாண்ட புரவி எல்லாம் மறத்தகை மைந்தரொடு ஆண்டு பட்டனவே. தேர்தர வந்த சான்றோர் எல்லாம் தோள்கண் மறைப்ப ஒருங்கு மாய்ந்தனரே. விசித்து வினை மாண்ட மயிர்க்கண் முரசம் பொருக்குநர் இன்மையின் இருந்து வீழ்ந்தனவே. சாந்தமை மார்பின் நெடுவேல் பாய்ந்தன வேந்தரும் பொருது களத்து ஒழிந்தனர். இனியே என்னாவது கொல் தானே. கழனி ஆம்பல் வள்ளித் தொடிக்கை மகளிர் பாசவல் முக்கித் தண்புனல் பாயும் யாணர் அரா வைப்பின் காமர் கிடக்கை அவர் அகன்றலை நாடே. பாடலினுடைய விளக்கம்: இப்பாடலை பாடியவர் பரணர் நம்ம பார்த்தோம். இதுக்கு முன்னாடி வந்த போரும் சீரும் அப்படிங்கிற பாடலுடைய தொடர்ச்சியாக தான் வருது. என்ன சொல்றாருன்னா, யானைப்படை முழுவதும் அம்புப்பட்டு வீழ்ந்தன. குதிரைப்படைகள் தம் வீரருடன் ஒரு சேர களத்திலே வீழ்ந்தன. தேர் கொண்டு வந்தவரெல்லாம் ஒரு சேர வீழ்ந்துவிட்டனர். முரசங்கள் முழங்குவோர் இல்லாததால் இருந்தும் ஒலியின்றி கெட்டன. சாந்து விளங்கிய தம் மார்பிலே வேல்பாய இரு பெரு வேந்தரும் அந்தோ வீழ்ந்து மாய்ந்தனர். ஆம்பல் தண்டால் வலை செய்து அணிந்த கையினரான மகளிர் செவ்விய அவலை தின்று குளிர் நீர் பாய்ந்தாடும் புது வருவாய் மிக்க ஊர்களுடைய நும் இருவர் பெருநாடும் இனி என்ன வருத்தம்தான் அடையக்கூடுமோ? பொறுக்க இயலா துயர்தான் இதோ வந்துவிட்டதே அப்படின்னு சொல்லிட்டு பரணர் பாடுகிறார். நன்றி நண்பர்களே, மீண்டும் அடுத்த பாடலில் சந்திக்கலாம்.